முத்து வந்து அண்ணாமலை கிட்ட, அப்பா உங்களைய நானே ஸ்கூல்ல வந்து ட்ரா பண்றேன், உங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுங்கப்பா, நானே கொண்டு வந்து வீட்டில் விடுறேன். எதுக்கு முத்து, நானே வீட்டுக்கு வந்துருவேன்ல, நீ வந்து உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொன்ன உடனே, அப்பா இதெல்லாம் என்னோட வேலை தான்ப்பா, ஒரு நாள் வேலை போனாலும் பிரச்சனை இல்லை, நான் வந்து என்னோட அப்பாக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? முத்துவும் அண்ணாமலையும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. முத்து வந்து மனோஜ் கிட்ட, என்னடா பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா தானே போயிட்டு இருக்கு, நீ என்னமோ நாட்டாம மாதிரி பேசிட்டு இருக்க, நம்ம நாட்டாம தீர்ப்பு தப்பா சொன்னதுனால இப்ப புதுசா நான் ஒரு தீர்ப்பு சொல்ல போறேன்.
அதான்
அதான் பார்லர் அம்மா அவங்க அப்பா வந்து காசு கொடுக்கலன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த காசு எல்லாமே அப்பாவோடது தானே, அதனால கண்டிப்பா ஓனரை மாத்தியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது மனோஜ் இருந்துகிட்டு, அப்ப நீ வந்து ஓனர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டியா, அதுக்காக தான் நீ என்னை குத்தி காமிக்கிற. இங்க பாரு மனோஜ், நான் வந்து ஓனர் ஆகணும்னு ஆசைப்படல, உன்கிட்ட நான் எத்தனை தடவை தான் சொல்றதுன்னு தெரியல, இது வந்து அப்பாவோட காசு தானே, அப்ப அப்பா தான் ஓனர், இனிமே அப்பா ஸ்கூலுக்கு வேலைக்கு போக மாட்டாரு, உன் கடையில வந்து கண்டிப்பா உட்காருவாரு, நீ வேணும்னா அப்பாவோட துணைக்கு கடைக்கு வேலைக்கு போ, பார்லர் அம்மாவை கூட கூட்டிட்டு போ, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா இப்போதைக்கு அப்பா தான் ஓனர் அப்படின்னு சொல்றாங்க.
நீ
மனோஜ்க்கும் ரோஹிணிக்கும் ரொம்பவே ஷாக் ஆயிடுது.
இது.
இதனால மனோஜும் ரோஹிணிக்கும் அடுத்த கட்ட முடிவு என்ன பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.